அன்புள்ள சகோதரர்களே, மூன்றாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உதுது சித்தன் பைன யதை ஸா, மறுமை நாளுக்கு முன்னால் ஆறை எண்ணிக்கொள்ளுங்கன்னு சொன்னாங்களே அவுஃப் இப்னு மாலிக், அந்த ஹதீஸ்ல வருகிறது எப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபத்ஹு பைத்துல் மக்திஸ், பைத்துல் மக்திஸ் வெற்றி கொள்ளப்படல், பைத்துல் மக்திஸ் வெற்றி கொள்ளப்படல். ஒரு ஹதீஸை புரிந்து கொள்ள வரலாறு எவ்வளவு அவசியம் என்று பாருங்க. வரலாறு இல்லையேண்டா பைத்துல் மக்திஸ் வெற்றி கொள்ளப்படல் என்பதை எப்படி வழங்குவோம்? எதிர்காலத்துல என்ன செய்வோம்? நம்ம விளங்குவோம். ஆனா பைத்துல் மக்திஸ் வெற்றி கொள்ள பட்டு விட்டது. பைத்துல் மக்திஸ் வந்து உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு காலத்துல என்ன செஞ்சுட்டு வெற்றி கொள்ளப்பட்டு விட்ட என்ற செய்தி நம்ம பார்க்கிறோம். ஹிஜ்ரி பதினாறாம் ஆண்டு, ஹிஜ்ரி பதினாறாம் ஆண்டு உமர் ரலியல்லாஹு காலத்தில் பைத்துல் மக்திஸ் என்ன செஞ்சாச்சு? வெற்றி கொள்ளப்பட்டு விட்டது. அப்ப அந்த அடையாளம். ஆனால் சில இஸ்லாமிய அறிஞர்கள் என்ன சொல்றாங்கடா, திருப்பி திருப்பி நடக்கக்கூடிய அடையாளங்களில் ஒன்றாக இது என்ன செய்யறாங்க சொல்றாங்க. ஏற்கனவே நடந்துட்டு திருப்பி என்ன செய்யும், இது நடக்கும் அப்படின்னு என்ன செய்யறாங்க சொல்லுகின்ற செய்தியை பார்க்கிறோம். எப்படியோ பைத்துல் மக்திஸுடைய வெற்றி மறுமை நாளுடைய அடையாளங்கள் ஒன்று என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நபித்தோழர்கள் கண்கூடாக என்ன செஞ்சாங்க, அதை பார்த்தார்கள். பைத்துல் மக்திஸுடைய வெற்றியை பார்த்தார்கள். ஆனா சொல்ற நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுடைய அந்த அரபு தீபகற்பத்துடைய வட எல்லைக்கு கூட என்ன செய்யல, போயிருக்கல. வட எல்லைக்கு கூட போய்க்கல. சிரியா என்ற ரோம் பாரசி ரோமையும் அங்க கிழக்கில் கூடிய பாரசீகம் அசைவை என்ன செய்யலாது, நினைச்சு பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனா வகை அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அதை சொன்னார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அடுத்ததாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தாஊனு அம்வாஸ், அம்வாஸ் அப்படி என்று சொல்லக்கூடிய ஒரு தொற்று நோய், அம்வாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு தொற்று நோய் இது சிரியாவில் என்ன செஞ்சது, பரவியது. சிரியாவில் இது பரவியது. அதுல வந்து அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மிக முக்கியமான தோழர்கள் என்ன செய்தார்கள், மரணித்தார்கள். யாருடைய காலகட்டத்தில்? உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலகட்டத்தில். அப்படி மரணிச்ச நேரத்துல உமர் இப்னு கத்தாப் எழுதினாங்க, யாருக்கு? அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எழுதினாங்க, நீங்க அவசரமா என்ன செஞ்சிருங்க, வந்து சேர்ந்துருங்க, அவசரமாக வந்து சேர்ந்து விடுங்கள். அவர் என்ன பயந்தாருன்னா, நல்ல நல்ல ஆலோசகர்கள் மிக முக்கியமான ஒரு ஆள் அபூ உபைதா, இவர் மரணித்து விடுவாரோ அப்படின்னு பயந்தார்கள். ஆனா அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடிதம் அனுப்பினார்கள். அவர் முதலாவது ஹலீஃபாவா அப்படின்னு தேர்ந்தெடுக்கிற லிஸ்ட்ல இருந்தவர், இரண்டாவது ஹலீஃபாவா கூட தேர்ந்தெடுக்கப்படல. அது மட்டுமல்ல, ஹலீஃபாவாகவே அவர் தேர்ந்தெடுக்கப்படல, ஹலீஃபாவாகவே அவர் தேர்ந்தெடுக்கப்படல. இது எப்படின்னா அன்சார்கள் மாதிரி, அன்சார்கள் அபூபக்கர் ஹலீஃபாவா சாயிது ஹலீஃபாவான்னு கருத்து முரண்பாடு நடந்தது. ஆனா அன்றைக்கு ஹிலாஃபத்தை விட்டவங்க என்றைக்கு ஹிலாஃபத்தை என்ன செய்யல, தொடரல. அன்சார்கள் அன்றைக்கு விட்டவங்க வேற எப்ப என்ன செய்யல, அவர்கள் போட்டி போடவில்லை ஹதீஸின் காரணமாக. அபூ உபைதா கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதம் உமர்லானுக்கு வந்து சேருகிறது. சபையில வச்சு உமர்லாங்க பிரிச்ச உடனே கண்ணீர் விட்டு அழுதார்கள். பிரித்த உடனேயே கண்ணீர் விட்டு அழுதார்கள். கேட்டார்கள், மௌத்தாகி விட்டாரா அபூ உபைதா அப்படின்னு கேட்டாங்க. ஏ உமர் அழுகுறாங்க, இந்த தொற்று நோய் பரவுது, அதுதான் கடிதம் அனுப்பினாரு, மரணித்து விட்டாரான்னு கேட்டாங்க. இல்ல, வல் மௌத்து மின்ஹு கரீப், மரணம் அவருக்கு மிச்ச நெருக்கமாகிறது என்ன உமர் ரலியல்லாஹு அன்ஹு. மரணம் அவருக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கிறது என்று சொன்னார்கள். அபூ உபைதா கடிதம் அனுப்பியிருந்தார்கள், உமர் ஹலீஃபாவே வர சொன்னா வரணும், உமரே என்னை மன்னித்து விடுங்கள், என்னை இதுல விட்டு விடுங்கள், நான் அல்லாஹ்வுடைய பாதையில் போராடி மரணிக்க விரும்புகிறேன், அல்லாஹ்வுடைய பாதையில் போராடி மரணிக்க விரும்புகிறேன் என்று சொன்னார்கள். கொஞ்ச நாட்களிலே செய்தி வருகிறது, அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்து விட்டார்கள். எதுக்கு பயந்தாங்களோ அதுல என்ன செஞ்சிட்டாங்க, அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்ற செய்தி என்ன செய்கிறது வருகிறதை நம்ம பார்க்கிறோம். இது எதால நடந்தது? தாஊன் அம்வாஸ். ரசூலுல்லாஹ் அங்க சொல்றாங்க தாஊன் அம்வாஸ், இந்த அம் அதாவது அம்வாஸ் என்கின்ற ஒரு தொற்று நோய் என்ன செய்யும், பரவும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது வந்து இந்த தொற்று நோய் மிருகங்கள் மனிதர்கள் எல்லாம் வித்தியாசப்பட என்ன செய்யும், எல்லாரையும் பிடிக்கும். எப்படி நடந்ததுன்னு சொல்றாங்கன்னா, இரத்தம் ஓடுகின்ற அளவுக்கு, மூக்கால இரத்தம் ஓடுகின்ற அளவுக்கு அந்த தொற்று நோயுடைய பவர் என்ன செய்தது இருந்தது என்பதை பார்க்கிறோம். தொற்று நோயை எப்படி விளங்கிக் கொள்ளணும் என்றது ஒரு தனி தலைப்பு. அன்புள்ள சகோதரர்களே, அடுத்ததாக மறுமை நாளுடைய அடையாளங்கள் உண்டு. இது நடந்து முடிந்துவிட்ட அடையாளங்கள், நம்ம சொல்றதெல்லாம் நடந்து முடிந்து விட்ட அடையாளங்கள். ஐந்தாவது, இஸ்திஃபாதத்துல் மால் வல் இஸ்திக்னா அனிஸ் சதகா. பொருளாதாரம் முஸ்லிம் சமுதாயத்தில் கொட்டுதல். பொருளாதாரம் முஸ்லிம் சமுதாயத்தில் இஸ்திஃபாலா அப்படின்னா என்ன, கொட்டுதல், முஸ்தபீத் வலிந்து ஓடும் என்று என்ன செய்யறாங்க சொல்றாங்க. எப்படி என்று பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. நான் இப்ப சொன்னதெல்லாம் புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய செய்திகள். தகூமு ஸாஅ, மறுமை நாள் ஏற்படாது, ஹத்தா யக்ஸுர ஃபீகுமுல் மால், உங்கள பொருளாதாரம் அதிகரிக்கின்ற வரைக்கும் மறுமை நாள் ஏற்படாது. ஃபயஃபீத ஹத்தா யுஹிம்ம ரப்பல் மாலி மை யக்பலு மின்ஹு ஸதகா. இன்றைக்கு சதக்காவை யார் வாங்குறவர் யார் அப்படி என்றது கொடுக்கிறவருக்கு இன்றைக்கு மிக மிச்சம் கவனம் எடுக்க வேண்டியதா? அப்படி இல்ல. எது கவனமாகி தெரியுமா? யாருக்குடா கொடுக்கிறது என்கிற அளவுக்கு என்னது நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா அந்த ஹதீஸ்ல வருது, யார் எடுப்பார் என்கின்ற கவனம் யாருக்கு போகும்? இந்த சதக்கா கொடுக்க வேண்டியவருக்கு யாருக்கு இதை கொண்டு போய் கொடுக்கிறது இப்படி என்கின்ற ஒரு எண்ணம் வருகின்ற அளவுக்கு என்ன செய்யும்? ஒரு முறை மஸ்ஜிதுல் அதாவது நபவியிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டிருக்கிறார்கள். சில சுஃபாவாசிகள் வந்து விழுந்துட்டாங்க பசியில, பசியின் காரணமா அப்படி விழுந்துட்டாங்க, வலதுல இடதுல விழுந்துட்டாங்க. தொழுது முடிஞ்ச உடனே அல்லாஹ்வின் தூதரே சாப்பிடுறதுக்கு எதுவும் இல்லையான்னு கேட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சாப்பிடுவதற்கு எதுவும் இல்லையான்னு கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக, ஃபவல்லாஹி, எனது உயிர் எவனது கையில இருக்கிறோ அவன் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், லவ் அஜிதுலக்கும் லஹ்மன் ல அஷ்பஅதுக்கும் மின்ஹு, இறைச்சி இது மாதிரி சாப்பாடு இருந்தா முதலாவது உங்களுக்கு தான் நான் தந்திருப்பேன். அதாவது இந்த மாதிரி சமைத்து உண்ணக்கூடிய மாதிரியான இறைச்சி சாப்பாடுகள் இருந்துன்னு வைங்க, அது முதலாவது உங்களுக்கு தான் இருந்தா நீங்க கேட்கவே தேவையில்லைன்ட்டாங்க ரசூலுல்லாஹ். முதலாவது உங்களுக்கு தான் அது வந்திருக்கும். வலாக்கின் அமில்லு வ அப்ஷிரு, ஆனாலும் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்கிறேன், ஒரு காலம் வரும், உலகம் உங்களுக்கு கீழே குவியும் நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகம் உங்களுக்கு கீழ் குவிந்து விடும். நபி தோழர்கள் சந்தோஷப்படவில்லை. கேட்டார்கள், அனஹ்னுல் யௌம கைர் அம் தாலிகல் யௌம், அல்லாஹ்வின் தூதரே, இன்றைய தினம் நாங்கள் சிறந்தவர்களாக இருக்கிறோமா, அன்றைய தினம் சிறந்தவர்களாக இருப்போமா? நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பல் அன்துமுல் யௌம கைர், நீங்கள் இப்பொழுது சிறந்தவர்களாக இருக்கிறீர்கள், நண்பர்களாக இருக்கிறீர்கள், சகோதரர்களாக இருக்கிறீர்கள். அன்றைய காலம் போட்டி போட்டுக் கொண்டு ஒருவருக்கொருவர் பகைத்துக் கொண்டிருப்பீர்கள் நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்புள்ள சகோதரர்களை, நினைத்து பாருங்கள். ஃபயஃபீல ஃபீகுமுல் மால், நல்லது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இங்க சதக்கா தேவையில்லை என்ற அளவுக்கு பொருளாதார நிறைவு என்ன செய்யும் உங்களுக்கு ஏற்படும். ஆனா அதனுடைய மறுவிளைவே ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, பல ஹதீஸ்களில் சொன்னார்கள் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். எந்த அளவுக்கு சொன்னா, வயுதுஆ இலைஹி ரஜுல், சில மனிதரை கூப்பிடுவாங்க, கூப்பிட்டு இந்த ஜகாத்தை புடிங்க அப்படின்னுவாங்க. லா அரிபலி ஃபீஹி, எனக்கு அது தேவையில்லைன்னாங்க. அரிபண்டா தேவை, லா அரிபலி ஃபீஹி, எனக்கு அது தேவையில்லை, வேற யாருக்கு என்ன செய்யுங்க கொடுங்க என்று சொல்ற ஒரு காலம் வந்தது, வரும் என்று ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுகிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இது புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. அடுத்ததாக துஹூருல் ஃபிதன், ஃபித்னாக்கள் உருவாகுதல். இது நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல. ஏன், நம்ம சஹாபாக்கள் ஃபித்னாவை பார்த்த மாதிரியும் நம்ம ஃபித்னாவை பார்க்கிற மாதிரியும் எப்படி தெரியுமா, நம்ம ஃபித்னா இல்லாத ஒரு காலம் வராதான்னு கற்பனை பண்ணிக்கிறோம். சஹாபாக்கள் எப்படி கற்பனையில இருந்தாங்க தெரியுமா, என்னடா ஃபித்னா வந்துட்டே அப்படின்ற கவலையில இருந்தாங்க. ரெண்டுக்கு வித்தியாசம் விளங்கிக்கோங்க. நம்ம எதுல இருக்கிறோம், ஃபித்னா இல்லாத ஒரு காலம் வராதா அப்படின்னா என்ன, இங்க ஃபித்னா இல்லாத அடிப்படை, ஃபித்னா இருப்பதுதான் அடிப்படை. சஹாபாக்கள காலத்துல எப்படி இருந்தாங்கடா, ஃபித்னா வந்துட்டு ஏன் இந்த ஃபித்னா வந்தது இப்படி இருந்தா. அங்க அடிப்படை எது, ஃபித்னா இல்லாத காலம். எப்படி என்று சொன்னா, ஒரு காலம் இருந்தது பிதத்வாதிகளுக்கு பேர் வைத்து அழைத்தார்கள். அவர்கள் மூத்தசிலாக்கள், முர்ஜிஆக்கள், அஷ்அரியாக்கள். ஏன் அப்ப அஹ்லு சுன்னாதான், குர்ஆன் சுன்னா பேசுற மக்கள் தான் தொண்ணூறு வீதம் அவங்க தான் உறுதியா இருந்தாங்க. இன்றைக்கு அப்படி இல்ல, இதுதான் கூட. அதனால இங்க பேர் வைக்க வேண்டியிருக்குது. எங்க இவங்க யார், அஹ்லு சுன்னா, சலஃபியா, இப்படி பேர் வச்சு இவங்களை அடையாளம் காட்ட வேண்டிய அளவுக்கு அந்த குரூப் என்ன செஞ்சுட்டு மிகைத்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இப்ப புரிஞ்சு கொள்ளணும், அத ஒரு காலகட்டம் அது. இப்ப அந்த அளவுக்கு ஃபித்னா. இமாம் மாலிக் இப்னு அனஸுடைய மஜ்லிஸ்ல ஒருவர் வந்து கேட்கிறாரு, மா தகூலு ஃபில் இஸ்திவா, இஸ்திவா பத்தி நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்டான். இஸ்திவா பத்தி என்ன சொல்றீங்க? அல்லாஹ் தஆலா அரசின் மீது ஆகி இருக்கிறான், அரசின் மீது இருக்கிறான் பத்தி என்ன சொல்றீங்க? அவர் என்ன சொன்னாரு? அல் இஸ்திவா மஅலூமுன், இஸ்திவாண்டா என்னன்னு தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். வஸ் அதாவது வல் கைஃபியத்து மஜ்ஹூலுன், அது எப்படி என்றே தெரியாது. வல் ஈமானு பிஹி வாஜிபுன், அதை நம்புவது கடமை. வஸ்ஸுஆலு அன்ஹு பித்அத்துன், அதை பத்தி கேட்பது பித்அத். அக்ரிஜு ஹாதல் முப்ததி, இந்த கேட்ட பித்அத்வாதியை வெளியே போடுங்கன்றார் மா மாலிக் இப்னு அனஸ். ஏன் இப்படி ஒருவர் கேட்பதை அந்த மஜ்லிஸ்லயே தடுத்தால் தான் இந்த மாதிரி நூறு வீதம் இருக்கக்கூடிய இடத்துல ஒருத்தருக்கு என்ன செஞ்சிடாது, தவறான சிந்தனை வராது. ஆனா இதை ஷேக் நாசிருத்தீன் அல்பானி எடுத்து சொல்றாரு, ஹாதா ஃபி அஹ்தி மாலிக், இது யாருடைய காலம்? இமாம் மாலிக்குடைய ஆகுது. ரசூலுல்லாஹ் சொன்னதாலே இமாம் மாலிக்குடைய காலகட்டத்தில். இன்றைக்கு அப்படி இல்ல, பிதத்துவாவுடைய கேள்வியில வரவேற்கணும், கேட்கணும். ஏன் இந்த அஹ்லு சுன்னா எத்தனை? கொஞ்சம் பேர், பிதத்துவாதிகள் அதிகம். அப்ப நாங்க இப்ப என்ன செய்ய வேண்டியிருக்குது? இந்த கேள்விகளை வரவேற்று அந்த சந்தேகங்களை இல்லாமலாக்க வேண்டியிருக்குது. இது சந்தேகம் வந்த பின்னால், அது சந்தேகம் வருவதற்கு முன்னால்.